காலம் 1946 ஆகஸ்ட் 15ஆம் தேதி. இடம் ஜெமினி ஸ்டூடியோ, சென்னை. கணேஷ் என்ற பிஎஸ்சி பட்டதாரி அந்த ஸ்டூடியோவில் கேமராமேன் சேர்ந்தது அன்றுதான், ராம்நாத்தின் உதவியாளராக. அவர் விரும்பியது கேமரா அல்லது ஒலிப்பதிவு அல்லது டைரக்ஷன் துறையில் பயிற்சி பெற. ஆனால் அவரது அழகான தோற்றத்தை பார்த்த ராம்நாத், இவை எல்லாவற்றையும் விட உனக்கு நடிப்புத் துறையில்தான் எதிர்காலம் இருக்கிறது. நடிப்புக்கு சான்ஸ் கேட்டு வருகிறவர்களை சந்தித்து பேட்டி நடத்தி கருத்துக்களை சொல்லும் பணியை உனக்கு தருகிறேன். அது உனக்கு நல்ல அனுபவத்தை தரும் என்று கூறி அந்த பொறுப்பில் நியமித்தார். அன்று முதல் அந்த இளைஞர் ஜெமினி கணேஷாக மாறினார். கணேசனை தான் ஜெமினி ஸ்டூடியோவிற்கு நடிக்க வாய்ப்பு தேடி வரும் எவரும் முதலில் ஜெமினி பார்த்து விபரம் கூறி நடித்து காட்டி புகைப்படங்களை கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும். அவர் வருகின்றவர்களின் தகுதி திறமைகளைப் பற்றி அவர்களது விண்ணப்பங்களின் பின்னால் எழுதி ஃபைலில் வைத்து அனுப்புவார். இதுதான் அவரது வேலை. இடையிடையே ஜெமினி ஸ்டூடியோ தயாரிக்கும் சில படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடிக்கவும் செய்தார். சுமார் 5 ஆண்டுகள் இந்த பணியை செய்து வந்த ஜெமினி கணேசன் 1951ஆம் ஆண்டில் ஜெமினி ஸ்டூடியோவை விட்டு விலகி நாராயணன் கம்பெனியில் யோவை சேர்ந்தார். அதற்கு முன்னர் 1948ஆம் ஆண்டில் ஜெமினி ஸ்டூடியோவில் அவர் பணியாற்றிய போது ஒருநாள் ஆந்திராக்காரரான KV Chowdhury என்பவர் 12 வயதேயான ஒரு சிறுமியை அழைத்து கொண்டு வந்து அவள் தன் மகள் என்றும் அவளுக்கு நடிக்க வாய்ப்பளிக்க வேண்டும் என்றும் ஜெமினி கணேஷிடம் கேட்டுக்கொண்டார். அந்த பெண் சற்று மாநிறமாக இருந்தாலும் அவளது குறுகுறுப்பான கண்களும் துருதுருவென்ற சுபாவமும் சரளமாக தமிழ் பேசிய விதமும் ஜெமினி கணேசனை வெகுவாக கவர்ந்தன. அந்த பெண் தானாகவே சில வசனங்களை பேசி நடித்து காட்டினாள். குச்சிப்புடி நடனம் ஒன்றையும் ஆடி காட்டினாள். அதை பார்த்த ஜெமினி கணேசன், இவளுக்கு வாய்ப்பளித்தால் நல்ல நடிகையாக வருவதற்கு அறிகுறிகள் இருக்கின்றன. இவளது கண்கள் கவர்ச்சிகரமாக இருக்கின்றன. உதடுகள் பேசாமலே பேசுகின்றன. வருங்காலத்தில் இவள் ஒரு சிறந்த நடிகையாக வருவாள் என்று அவளது விண்ணப்பத்தில் குறிப்பெழுதி அனுப்பினார். இருப்பினும் ஜெமினி ஸ்டூடியோவில் தயாரான படங்களில் அப்பொழுது அவளுக்கு எந்த வேடமும் அளிக்க முடியவில்லை. 1951ஆம் ஆண்டில் ஜெமினி கணேசன் ஜெமினி ஸ்டூடியோவை விட்டு விலகி நாராயணன் கம்பெனியில் சேர்ந்து தாய் உள்ளம் என்ற படத்தில் வில்லனாக நடித்தார். அதற்கு முன்னர் ஜெமினியின் 3 பிள்ளைகள் படத்திலும் நடித்திருந்த அவரை AVM Chettiar பெண் என்ற படத்தில் கதாநாயகனாக நடிக்க ஒப்பந்தம் செய்திருந்தார். ஒருநாள் AVM ஸ்டூடியோவுக்கு வந்த KV Chowdhury Gemini கணேசனை சந்தித்து, என் மகளுக்கு நீங்கள்தான் வாய்ப்பு கொடுக்கவில்லை. தேவதாஸ் படத்தில் நாகேஸ்வர் ராவுக்கு ஜோடியாக நடிக்க ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். AVM Chettiar கூட ஒரு படத்தில் நடிக்க வாய்ப்பளித்திருக்கிறார் என்று அடுக்கிக் கொண்டே போனார்.
சற்று தூரத்தில் அந்த பெண்ணும் புன்முறுவல் தவழ நின்று கொண்டிருந்தாள். 3 ஆண்டு காலத்தில் இயற்கை அவளை மேலும் பொலிவுள்ள அழகியாக மாற்றியிருந்தது. அந்த பெண்தான் தேவதாஸ் படத்தின் கதாநாயகியான பார்வதி. தெலுங்கிலும் தமிழிலும் தயாரிக்கப்பட்டு வெள்ளி விழா கொண்டாடி லட்சோ லட்சம் மக்களின் இதயங்களில் இடம்பெற்றுவிட்ட பார்வதி பாத்திரத்துக்கு உயிர் கொடுத்த சாவித்ரி. தெலுங்கு சம்சாரம் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி, தேவதாஸ் படத்தில் கதாநாயகியாகி, மனம் போல மாங்கல்யம் என்ற தமிழ் படத்தில் ஜெமினி கணேசன் கதாநாயகியாக அறிமுகமான சாவித்ரி அந்த முதல் தமிழ் படத்தின் மூலமே தமிழ் பட ரசிகர்களையும் வெகுவாக கவர்ந்துவிட்டார். மின்னும் பச்சரிசி பல்லும் மாம்பழக்கன்னமும் பருவம் அவரது பால்வடியும் குழந்தை முகமும் பளிச்சென்று அசைவும் குரல் இனிமையும் கலகலவென்ற சிரிப்பும் அருமையான நடிப்பும் அழுத்தமான வசனம் உச்சரிப்பும் தமிழ் மக்களை எடுத்த எடுப்பிலேயே கவர்ந்துவிட்டன. மனம் போல மாங்கல்யம் 1953 தீபாவளி என்று வெளிவந்து வெற்றி பெற்றது. அதற்கு பின்னரே தேவதாஸ் படம் வெளிவந்து மகத்தான வெற்றியை பெற்றது. அடுத்து பி. நாகிரெட்டி, சக்கரபாணி ஆகியோர் தயாரித்த மிஸ்ஸியம்மா படம் ஜெமினி சாவித்ரி ஜோடியை மீண்டும் சேர்ந்து நடிக்க வைத்தது. மாடர்ன் தியேட்டர் சாரின் சுகமெங்கே படத்திலும் சாவித்ரி அப்பொழுது KR ராமசாமியோடு சேர்ந்து நடித்துக் கொண்டிருந்தார். தமிழ், தெலுங்கு ஆகிய இரண்டு மொழியிலும் எடுக்கப்பட்ட மிஸ்ஸியம்மா படம் சக்கை போட்டு போட்டது. அதில் ஜெமினி சாவித்ரி ஜோடியின் நடிப்பு இளம் உள்ளங்களை சுண்டி இழுத்தன. அந்த இருவருக்கும் உள்ள ஜோடி பொருத்தத்தை அனைவரும் ரசித்தனர். அந்த படத்தில் நடிக்கும்பொழுது ஜெமினியும் சாவித்ரியும் மேலும் நெருக்கமானார்கள். மிஸ்ஸியம்மாவில் சாவித்ரியோடு நடிக்கும்பொழுது என்னுள் ஏதோ ஒருவித சலனம், அன்பு. சாவித்ரியும் அப்படித்தான் இருந்தாள். என்னோடு நடிக்கும்போது அவளிடம் இருந்த உற்சாகம் தெலுங்கு மிஸ்ஸியம்மாவில் சகோதரர் என்.டி. ராமராவோடு நடிக்கும்போது அவளிடம் இல்லை. டைரக்டர், பிரதியூசர்கள் எல்லாரும் இதை கவனித்தார்கள். பேசவும் முனைந்தார்கள். அது முழுக்கத்தான் உண்மை. மிஸ்ஸியம்மா படத்தின் கடைசி நாள் படப்பிடிப்பு முடிந்து வீட்டுக்கு போகும்பொழுது எதையோ பறிகொடுத்துவிட்டு செல்வது போன்ற உணர்வே எழுந்தது. சாவித்ரியும் சொல்ல தெரியாத ஓர் உணர்வில் தத்தளிப்பது எனக்கு தெரிந்தது என்கிறார் ஜெமினி கணேஷ். அதன் பின்னர் அவர்கள் இருவரும் அடிக்கடி தொலைபேசியில் பேசிக் கொண்டார்கள். இருப்பினும் ஜெமினி கணேஷ் சாவித்ரியை நேரில் சந்தித்து பேச துணியவில்லை. அப்பொழுது ஜெமினி கணேஷ் நுங்கம்பாக்கத்தில் ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்தார். அவருக்கு ஏற்கனவே திருமணமாகியிருந்தது. மனைவியின் பெயர் அலமேலு, அதாவது பாப்ஜி. ஒருநாள் நள்ளிரவில் சாவித்ரியும் அவள் தோழி தாட்சாயணியும் ஜெமினி கணேசன் வீட்டுக்கு வந்தார்கள். இருவரும் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். என்ன விஷயம் என்று கேட்டபோது, தன் அப்பா மிகவும் கோபமாக இருக்கிறார், கையில் துப்பாக்கியை வைத்துக்கொண்டு தன்னையும் ஜெமினி கணேஷையும் சுட்டுவிடப் போகிறார் என்று மிரட்டியதால் தன் அப்பாவிடமிருந்து தப்பி ஓடி வந்துவிட்டதாகவும் சாவித்ரி கூறினார்.
சாவித்ரியின் அப்பா சௌத்ரி உண்மையில் அவரது அப்பா அல்ல, வளர்ப்பு தந்தை, அதாவது பெரியப்பாதான். முரட்டு சுபாவமும் முன்கோபமும் உள்ளவர், குடிகாரர். எப்பொழுதும் அவரிடம் ரிவால்வர் இருக்கும். குடித்துவிட்டு ஏதோ புலம்பியிருப்பார் என்று கருதிய ஜெமினி சாவித்ரியை அப்பொழுதே வீட்டுக்கு திரும்பிச் செல்லும்படியும் துணைக்கு தானும் வருகிறேன் என்றும் கூறினார். சாவித்ரி பயந்தார். அப்பொழுது ஜெமினியின் மனைவி பாப்ஜி, பாவம், அர்த்தராத்திரியில் அடைக்கலம் தேடி வந்திருக்கிறாள். இரவு இங்கேயே தங்கட்டும், மற்றதை காலையில் பார்த்து கொள்ளலாம் என்றார். விஷயம் என்னவென்றால், ஜெமினி கணேசன் சாவித்ரி காதல் விவகாரத்தை ஊகித்துவிட்ட சாவித்ரியின் பெரியப்பா சௌத்ரி அதை கடுமையாக எதிர்த்தார். ஜெமினி கணேசன் இரு தலை கொள்ளி எறும்பாக தத்தளித்தார். ஒரு பக்கம் பாப்ஜி, இன்னொரு பக்கம் சாவித்ரி. இவர்களை தவிர இந்தி நடிகை ரேகாவின் அம்மாவான நடிகை புஷ்பவல்லியையும் ஏற்கனவே மணந்து கொண்டிருந்தார் அவர். ஆக இரண்டு மனைவிகளை கொண்டிருந்த அவர் சாவித்ரியை மணந்தால் மனைவிகளின் எண்ணிக்கை மூன்றாகிவிடும். ஆனால் காதல் என்பது அதையெல்லாம் பார்த்து கண்டா வருகிறது. அவரை விட சாவித்ரி அவரை மணந்து கொள்வதில் தீவிரமாக இருந்தார். அவரை விட அந்த ஜோடி இணைத்து வைப்பதில் ரசிகர்கள் மேலும் தீவிரமாக இருந்தார்கள். ஜெமினி கணேசனுக்கும் சாவித்ரிக்கும் வரும் ரசிகர் கடிதங்களில் 100க்கு 75 கடிதங்கள் அவர்களுடைய திருமணம் எப்பொழுது என்ற கேள்வியையே தாங்கி வந்தன. தமிழ்நாட்டு இளைஞர்களும் பெண்களும் ஜெமினியை அண்ணனாகவும் சாவித்ரியை அண்ணியாகவுமே கருத துவங்கினார்கள். அந்த ஜோடி சேர்ந்து நடிக்கும் படங்கள் பெரும் வெற்றி பெற்றன. பிரேம பாசம் என்ற படம் அந்த நேரத்தில்தான் வெளிவந்தது. அதிலும் ஜெமினி சாவித்ரி தான் ஜோடி. அந்த படமும் சக்கை போட்டு போட்டது. விடுவார்களா? தயாரிப்பாளர்கள் ஜெமினி சாவித்ரி ஜோடியை மேலும் 10 படங்களில் நடிக்க ஒப்பந்தம் செய்தார்கள். பொதுமக்கள், ரசிகர்கள், திரைப்படத்துறையினர் அனைவரின் கருத்தும் ஏகோபித்து ஜெமினி சாவித்ரி ஜோடியின் இணைப்பை விரும்பியதால் ஜெமினி கணேசன் நரசு ஸ்டூடியோ அதிபர், விஜயாவாகினி ஸ்டூடியோ அதிபர்களான நாகி ரெட்டி, சக்கரபாணி, டைரக்டர் புல்லையா, டைரக்டர் வேதாந்தம் ராகவையா போன்ற பெரியவர்களிடமும் தன் நெருங்கிய நண்பர்களிடமும் ஆலோசனை கலந்த பின்னர் சாவித்ரியை மணந்து கொள்வது என்று முடிவு செய்தார். சாவித்ரியின் பெரியப்பா சௌத்ரி ஒருவர்தான் முட்டுக்கட்டையாக இருந்தார். இறுதி வரை அவர் சம்மதிக்கவே இல்லை. அதனால் அவரை புறக்கணித்துவிட்டுதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. சாவித்ரிக்கு 20 வயது ஆகிவிட்டதால் சட்டப்படி சௌத்ரியால் அவர்கள் திருமணத்தை தடுக்கவும் முடியவில்லை. 1956 செப்டம்பரில் சாவித்ரி ஜெமினி கணேசன் திருமணம் நடந்தது. சாவித்ரியின் அம்மாவையும் இதர உறவினர்களையும் பராமரிக்கும் பொறுப்பையும் ஜெமினியே ஏற்றுக்கொண்டார். அபிராமபுரத்தில் ஒரு பெரிய வீட்டை வாடகைக்கு அமைத்து அதில் சாவித்ரியை குடியமர்த்தினார் ஜெமினி.
அடுத்த ஓராண்டில் சாவித்ரியின் கடன்கள் எல்லாம் திருப்பி செலுத்தப்பட்டன. அதே சூட்டோடு சூடாக ஹபீபுல்லாராவில் சாவித்ரி ஒரு பெரிய பங்களாவை கட்டி அதில் குடியேறினாள். சாவித்ரியின் பெரியப்பா சௌத்ரி வாழ்த்தினார். சமாதானமாகி ஜெமினி சாவித்ரியை அதன் பின்னர் ஜெமினி கணேசனும் சாவித்ரியும் சேர்ந்து பல படங்களில் நடித்தனர். 1958ஆம் ஆண்டில் கருவுற்றார் சாவித்ரி. அதனால் பல படங்களின் படப்பிடிப்பு தடைப்பட்டது. வீனஸ் பிக்சர்ஸ் கல்யாண பரிசு படத்தில் சாவித்ரி நடிக்க இயலாமல் போனதும் அவருக்கு பதிலாக சரோஜா தேவி நடித்து பெயரும் புகழும் பெற்றதும் அதனால்தான். நல்ல தீர்ப்பு என்ற படத்திலும் சாவித்ரி நடிக்க இயலாமல் போனது. அதிசய திருடன், கொஞ்சம் சலங்கை முதலிய தமிழ் படங்களிலும் சில தெலுங்கு படங்களிலும் நடித்துக் கொண்டிருந்த சாவித்ரி பிரசவத்துக்கு முன்னரே அவற்றை முடித்துக் கொடுப்பதில் தீவிரமாக முனைந்தார். 1958 அக்டோபர் மாதம் முதல் சாவித்ரி படப்பிடிப்புக்கு சென்று வீட்டில் ஓய்வெடுத்தாள். அப்போது பத்மினி பிக்சர்ஸ் கட்டபொம்மன் படப்பிடிப்பு ஜெய்ப்பூரில் நடந்து கொண்டிருந்தது. அதில் வெள்ளையத்தேவன் வேடத்தில் நடிக்க இருந்த எஸ்.எஸ். ராஜேந்திரன் தவிர்க்க இயலாத காரணத்தினால் ஜெய்ப்பூருக்கு போக இயலாததால் ஜெமினி கணேசன் அந்த பாத்திரத்தை நண்பர்களின் வற்புறுத்தலுக்காக ஏற்க நேரிட்டது. நவம்பர் மாதம் குழந்தை பிறக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சாவித்ரியை பிரிந்து ஜெய்ப்பூருக்கு போக ஜெமினி விரும்பவில்லை. இருப்பினும் டைரக்டர் பந்துலு, சிவாஜி கணேசன் ஆகியோரின் வற்புறுத்தலாலும் சாவித்ரி அளித்த தைரியத்தாலும் ஜெய்ப்பூருக்கு புறப்பட்டுச் சென்றார் ஜெமினி. நவம்பர் மாதம் இறுதி வரை கட்டபொம்மன் படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். நவம்பர் 30ஆம் தேதி சாவித்ரி பிரசவத்திற்காக மருத்துவமனைக்குச் சென்றாள். அச்செய்தியை அறிந்ததும் ஜெய்ப்பூரிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டுச் சென்ற ஜெமினி கணேசன்
அவர் சொன்னபடியே 1958 டிசம்பர் 2ஆம் தேதியன்று குழந்தை பிறந்தது. அதுதான் ஜெமினி சாவித்ரியின் மூத்த பெண்ணான விஜய சாமுண்டீஸ்வரி. குழந்தை பிறந்த 3 மாதம் ஆன பின்னர் சாவித்ரி மீண்டும் படப்பிடிப்பில் சுறுசுறுப்பாக ஈடுபட்டார். பாசமலர், பார்த்தால் பசி தீரும் போன்ற திரை காவியங்கள் வெளிவந்து மகத்தான வெற்றி பெற்றன. இரண்டிலும் ஜெமினி, சாவித்ரி இணைந்து நடித்திருந்தனர். சிவாஜி கணேசனும் நடித்திருந்தார். அதிலும் பாசமலர் படத்தில் சிவாஜியும் அவர் தங்கையாக சாவித்ரியும் போட்டி போட்டுக்கொண்டு நடித்து தமிழ் பட ரசிகர்களை உருகச் செய்தனர். சாவித்ரியின் திரையுலக வரலாற்றில் ஒரு புதிய மைல்கல்லாக அந்த படம் அமைந்தது. வெள்ளி விழா படமான பாசமலர் ஏற்படுத்திய பரபரப்பு அடங்கும் முன்னரே பாவமன்னிப்பு படம் வெளிவந்து சக்கை போடு போட்டது. அதுவும் வெள்ளி விழா படம்தான். சாவித்ரிக்கு நடிகையர் திலகம் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. 1960ஆம் ஆண்டில் சின்னூரி பாப்பலோ என்ற குழந்தைகள் படத்தை இயக்கும் பொறுப்பை சிலர் வற்புறுத்தி சாவித்ரியிடம் அளித்தனர். ஜெமினியும் தைரியம் சொன்னதால் அதை ஏற்றுக்கொண்ட சாவித்ரி சிறப்பாகவே செய்து முடித்தார். அந்த படம் அமோக வெற்றி பெற்றது. பின்னர் அதே படத்தை தமிழில் குழந்தை உள்ளம் என்ற பெயரில் தயாரித்தனர். அதையும் சாவித்ரியே இயக்கினார். சுமாராக ஓடியது.
சாவித்ரிக்கு ஒரு அசட்டு தைரியம் வந்தது. விட்டோம் என்று தமிழிலும் டைரக்டராகி பெருமைப்பட்டு கொண்ட அவர் அதன் பின்னர் டைரக்ஷன், தயாரிப்பு பணிகளிலும் ஈடுபடத் தொடங்கினார். அதுதான் அவருக்கு கெட்ட நேரத்தின் தொடக்கமாயிற்று. மேற்பட்ட படங்களில் நடித்து ஏராளமான சொத்தும் தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் 200க்கும் பணமும் கார்களும் பங்களாக்களுமாக பூத்து குலுங்கி சாவித்ரிக்கு 1965இல் சதீஷ் என்ற மகனும் பிறந்தான். அந்த காலகட்டத்தில் சாவித்ரியின் உடல் தடித்து தோற்றமளித்தது. அதை குறைக்க தினசரி நீரில் நீந்த வேண்டும் என்று தீர்மானித்த சாவித்ரி தன் ஹபிபுல்லா ரோட்டு வீட்டில் தென்புறத்தில் ஒரு நீச்சல் குளத்தை வெட்டினார். வீட்டுக்கு தென்புறத்தில் பள்ளம் தோண்டினால் நல்லதல்ல, ஸ்ரீதேவி அதாவது செல்வத்துக்கு அதிபதி வெளியேறி மூதேவி குடியேறி விடுவாள் என்று ஜெமினி உட்பட பலரும் கூறினார். சாவித்ரி அதை கேட்கவில்லை. நீச்சல் குளம் கட்டினார். சொந்த படம் எடுக்கிறேன், டைரக்ட் செய்கிறேன் என்று ஆரம்பித்து பிராப்தம் என்ற படத்தை தமிழிலும் தெலுங்கிலும் ஏக காலத்தில் தயாரிக்கத் தொடங்கினார். அதையும் வேண்டாம் என்று தடுத்தார் ஜெமினி கணேசன். சாவித்ரி கேட்கவில்லை. காரணம், அவரோடு சேர்ந்திருந்த புதிய நண்பர்கள் அளித்த துர்போதனைதான். திரைப்பட உலகில் பிறரை காக்காய் பிடித்தே வாழ்க்கையை ஓட்டும் சில ஒட்டுண்ணிகள் சாவித்திரியையும் சூழ்ந்து கொண்டு புகழ்ந்து தள்ளினர். போதாக்குறைக்கு அவரை சுரண்டிக் கொழுக்கும் வட்டமும் சேர்ந்தது. அவர்களது புகழ்ச்சி சாவித்ரிக்கு போதையை ஏற்றியது. அத்துடன் மதுபோதையும் சேர்ந்தது. உடலும் மனமும் கெட்டன. ஜெமினி கணேசன் சாவித்ரியை விட்டு பிரிந்தார். பிராப்தம் படம் 1.5 ஆண்டு காலத்தையும் பல லட்சம் ரூபாயையும் விழுங்கியது. சிவாஜி கணேசனும் சாவித்ரியும் ஜோடியாக நடித்திருந்தும் படம் படுதோல்வி அடைந்தது. பொருளாதார ரீதியில் சாவித்ரிக்கு அது பெரிய அடியாக விளங்கியது. கடன் தொல்லைகள் கருந்தேழாக பிடுங்கின. படங்களில் நடிக்கும் வாய்ப்பும் படிப்படியாக தேய்ந்து அடியோடு நின்றுவிட்டது. மது மயக்கத்தில் ஆழ்ந்தார் சாவித்ரி. சொத்துக்கள் கரைந்தன, கார்கள் காணாமல் போயின, பொய் புகழ்ச்சியில் ஈடுபட்டிருந்த போலி நண்பர்களும் காணாமல் போயினர். உறவினர்களும் எரிகிற வீட்டில் பிடுங்கியவரை லாபம் என்று அகப்பட்டதை சுருட்டினர். வருமான வரி தொல்லை வேறு வாட்டி வதைத்தது. அதிலிருந்து மீள சாவித்ரியால் முடியவில்லை. உள்ளம் நலிந்தது. சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம், காமாலை என்று வியாதிகள் குடி புகுந்தன. மீனாகுமாரி சாவித்ரியின் நெருங்கிய தோழி. அதனால்தான் என்னவோ மீனாகுமாரியின் கடைசி காலம் போலவே சாவித்ரியின் கடைசி காலமும் அச்சாக அதே போல அமைந்தது. மனம் பொறுக்காத ஜெமினி கணேசன் சில நெருங்கிய நண்பர்களை அனுப்பி சாவித்ரிக்கு அறிவுரை கூறி திருத்த முயன்றார். அவரது கணக்கு வழக்குகளை ஒழுங்குபடுத்தவும் உதவினார். இருப்பினும் அழிவிலிருந்து அவரை பூரணமாக மீட்க முடியவில்லை. நோய் படுக்கையிலிருந்து ஒருவாறு மீண்டெழுந்த சாவித்ரி சில படங்களில் அம்மா வேடங்களை ஏற்று நடிக்கத் தொடங்கினார். பழைய புதிய தயாரிப்பாளர்கள் பலரும் அந்த ஒப்பற்ற நடிகை அழிந்துவிடக்கூடாது, அந்த பாசமலர் வாடிவிடக்கூடாது என்ற அனுதாபத்தில் சாவித்ரிக்கு அம்மா வேடங்களையும் அக்கா வேடங்களையும் அளிப்பதில் போட்டியிட்டனர். ஒரு கட்டத்தில் சாவித்ரி தன் கடன் தொல்லையிலிருந்து மீண்டு விடுவார். மூத்த மகள் விஜயசாமுண்டீஸ்வரிக்கு ஏற்கனவே 1973இல் திருமணம் முடிந்து விடுதால் தன் ஒரே மகன் சதீஷையும் கரையேற்றி விடுவார் என்று நம்பிக்கையும் ஏற்பட்டது. ஆனால் அந்த நம்பிக்கையிலும் விதி பயங்கரமாக குறுக்கிட்டது. 1980ஆம் ஆண்டு மே மாதம் ஒரு படப்பிடிப்பிற்காக மைசூர் சென்றிருந்த சாவித்ரி மே மாதம் 10ஆம் தேதியன்று பெங்களூருக்கு திரும்பினார். அப்பொழுது சர்க்கரை வியாதி முற்றி டயபெட்டிக் கோமாவாக மாறியது. பேச்சு மூச்சற்ற மயக்கத்தில் மூழ்கினார் சாவித்ரி. பவரிங் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பல சிகிச்சை அளித்தும் மயக்கம் தெளியவில்லை. சென்னைக்கு கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கும் பல மாத காலம் கோமா நிலையிலேயே மயங்கி கிடந்தார் அந்த பாசமலர். பின்னர் அண்ணா நகரில் உள்ள அவரது உறவினர் வீட்டுக்கு மாற்றப்பட்டார். நடிப்புலகில் ஒரு புதிய சாதனையை படைத்த அந்த நடிகையர் திலகம் சாவித்ரி கோமா நிலையில் மயங்கி கிடப்பதிலும் ஒரு புதிய சாதனையை படைத்தார். சுமார் 1.5 ஆண்டு காலம் மயங்கிய நிலையிலேயே இருந்தார். சாவித்ரியின் எஞ்சியிருந்த சொத்துக்களும் விற்கப்பட்டு சுமார் 1 லட்சம் ரூபாய் செலவிட்டு அவருக்கு வைத்தியம் பார்த்தார் அவரது ஒன்றுவிட்ட சகோதரர் ஒருவர். ஆனால் எந்த வைத்தியமும் எடுபடாமல் 1981ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத இறுதியில் மயக்கத்திலிருந்து மீளாமலேயே அந்த பாசமலர் சாவித்ரியின் உயிர் பறவை பறந்துவிட்டது. மலர்கள் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ்வைப்பான் என்றே உறங்குகிறாள் என்று பாசமலர் படத்தில் சிவாஜி சாவித்ரியை பார்த்து பாடுவார். 1.5 ஆண்டு காலம் சாவித்ரி ஒரு வாடிய மலராகத்தான் படுத்திருந்தார். அவரது வைத்திய செலவுக்கான சுமார் 1 லட்சம் ரூபாயும் அவரது நகைகளையும் பரிசு பொருட்களையும் விற்றுத்தான் திரட்டப்பட்டது. தவிர அதில் சல்லிக்காசு கூட எவரும் தரவில்லை, கணவரும் தரவில்லை, திரையுலகை சேர்ந்த எவரும் அதற்கு முன் வரவில்லை. வாழ்ந்த காலத்தில் லட்சம் லட்சமாக ஏழைகளுக்கும் அனாதைங்களுக்கும் வாரி கொடுத்த சாவித்ரிக்காக யாருமே உதவ முன்வரவில்லை. கடைசி காலத்தில் சாவித்ரிக்கு ஜெமினி கணேசனின் அன்பும் பரிவும் கிடைக்கவில்லை. கூட நான் அவளை என் சொந்த நன்மைக்காக துளி கூட உபயோகிக்கவில்லை. அவளுக்கு நல்ல வாழ்க்கையைத்தான் அமைத்துக் கொடுத்தேன். ஆனால் பெண்கள் விஷயத்தில் நான் பலவீனமானவன்தான். அது சாவித்ரிக்கு பிடிக்கவில்லை. நான் ராமன் அல்ல, கிருஷ்ணன் தான். மற்றபடி சாவித்ரிக்கு நான் ஒரு துரோகமும் செய்யவில்லை என்கிறார் ஜெமினி கணேசன். எது எப்படியோ நடிகையர் திலகத்தின் வரலாறு சோகமயமான ஒன்றுதான்.